காற்று மாறுது, காற்றுடைய திசை மாறுது அப்படின்னு ஒரு இண்டிகேட்டரா தெரியல. ஆனால் இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன? ஒரு கிறிஸ்துவ லெப்டினன்ட், மிலிட்ரியில் பெரிய அதிகாரி, லெப்டினன்ட், அவன் மிலிட்ரியில் அதிகாரி. அந்த மிலிட்ரி யூனிட்டு ஒரு குருத்வாராக்குள்ளே போகணும், அது கட்டளை. குருத்வாராக்குள்ளே போகணும், ஏதோ ஒரு பாதுகாப்புக்கோ ஏதோ ஒரு காரியமாக தெரியாது, கட்டளை மிலிட்ரி யூனிட்டில். ஒரு யூனிட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க? 32 பேரா? அவங்க போகணும். இந்த ஆள் மதமேறிய மதவாதி, மண்டையில் ஏறி இருக்கு. நான் ஒரு கிறிஸ்துவன், நான் குருத்வாரா உள்ளே போக மாட்டேன், என்னுடைய மதத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி போகலை. மிலிட்ரி அவனை வேலை